செவ்வாழை பழத்தை அதிகளவில் உற்பத்தி செய்யும் நாடு எது? Option A India, B Australia, C Africa, D Brazil. சரியான விடை பி ஆஸ்திரேலியா. நாயை விட அதிக மோப்ப சக்தி கொண்ட உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ யானை, பி எறும்பு, சி முதலை, டி பாம்பு. சரியான விடை பி எறும்பு. இந்த உலகில் இரண்டு பிரதமர்களை கொண்ட நாடு எது? Option A Japan, B San Marino, C Germany, D America. சரியான விடை பி சான் மரீனோ. உடலுறவில் ஆண்கள் ஒல்லியான பெண்களுக்கு எப்படி செய்தால் ரொம்ப பிடிக்கும்? ஆப்ஷன் ஏ மேலே தூக்கி இடுப்பில் வைத்து வேகமாக செய்வது, பி கால்களை மேலே தூக்கி வேகமாக செய்வது, சி குனிய வைத்து பின்புறமாக செய்வது, டி கால்களை அகல விரித்து ஆழமாக விடுவது. சரியான விடை ஏ பி டி.